இது ராணி மங்கம்மாள் பற்றிய கதையின் இரண்டாம் தொகுப்பு. இந்த கதையின் முதல் பகுதி நம் Kathaikalam பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. முதலில் கணவர் சொக்கநாத நாயக்கரை இழந்து நின்ற மங்கம்மாள் இப்போது ஒரே மகனையும் இழந்து விட்டாள். தந்தையில்லாமல் குடும்பம் இல்லாமல் மங்கிய அந்த வீட்டிலே மருமகள் முத்தம்மாள் தான் வாழும் ஒளி. அவள் கர்ப்பமாக இருந்தாலும் மனதில் வீழ்ச்சி, கணவனை இழந்த துக்கத்தில் உடன்கட்டை ஏற வேண்டும் எனக் கோர்ந்தாள். நாயக்கர் குலம் முற்றிலும் முடிந்துவிடக் கூடாது என்று மங்கம்மாள் மன்றாடினாள். ஒரு குழந்தையை பிறப்பித்துவிட்டு முத்தம்மாள் மறைந்தாள். மங்கம்மாவின் கைகளில் இருந்த அந்த குழந்தை மட்டும்தான் அந்த குலத்தின் கடைசி தீபம். கணவர் சொக்கநாதன், மகன் விஜயரங்கன் இருவரின் பெயரையும் சேர்த்து அந்த குழந்தைக்கு விஜயரங்க சொக்கநாதன் என்று பெயர் வைத்தார். அந்த சிசுவே இனி மதுரை நாயக்க அரசின் வாரிசு. அவனுக்கு முடிசூட்டினார்கள். அவன் அரசு பொறுப்பை ஏற்கும் வரை ஆட்சியை மங்கம்மாள் நடத்த வேண்டும் என்றது சபை. மங்கம்மாள் அன்று முதல் ராணி மங்கம்மாள் ஆனாள். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பதில் மதுரை நாயக்கர் வரலாற்றில் பெண்ணரசியாக மங்கம்மாள் எழுந்தாள். மாவீரர் சிவாஜி மறைந்துவிட்டார். முகலாய பேரரசன் அவுரங்கசீப் தெற்கே தன் நிழலை விரிக்கத் தொடங்கினான். மைசூர் அரசன் சிக்க தேவராயரும் தஞ்சை மராத்திய மன்னரும் முகலாயரிடம் பணிந்து திரை செலுத்தத் தொடங்கினர். மங்கம்மாள் யோசித்தார், சண்டையல்லாது சமாதானம் நமக்கு இப்போது தேவை. மரியாதை இழக்காமலும் நிம்மதியுடனும் இருக்க முகலாயரிடம் திரை செலுத்த ஒப்புக்கொண்டார். அவளது பணிவை பலவீனமென எண்ணிய சிக்க தேவராயன் தனது சேனாபதியான குமாரையாவை வழிநடத்தி சேலம் கோவையை கைப்பற்றச் செய்தான். பின்பு திருச்சிக்கு முற்றுகை வைக்கப்பட்டது. மங்கம்மாளும் தளபதி நரசப்பையாவும் உடனடியாக எதிர்த்து போகவில்லை. மாறாக பொறுமையுடன் எதிரியை சோர்வடைய செய்தனர். அவர்களின் யோசனை பிழையில்லை. மைசூர் படை திருச்சியை முற்றுகையிட்டிருக்கையில் மராட்டிய மன்னன் மைசூரை தாக்கினான். அதனால் சிக்க தேவராயன் தனது படையை திருச்சியிலிருந்து திரும்ப அழைத்தான். இந்த வேளைதான் மங்கம்மாள் தனது படையை அனுப்பினார். பிழையாக எண்ணியவன் பலியாகிவிட்டான். மங்கை ஒருத்தி திருச்சி, சேலம், கோவை ஆகிய அனைத்தையும் மீட்டாள். இதன் பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம்.